போய் அப்படி நிற்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல. அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும். அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் நீங்கள். இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. அதனால அவர் சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்கள் பாராட்டணும்.
ஸோ கைஸ், மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிய சீமான், அதாவது மீண்டும் விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுக்க மாறிய சீமான் அப்படின்னு மாதிரி தான் நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஏன் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா திருப்பூரில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு சீமான் அவர்கள். சரி, ஏதாவது அண்ணா வந்து கண்டென்ட் கொடுப்பாரு, கண்டிப்பாக பார்த்தோன்னா விஜய் அவர்களை பற்றி எதுன்னு பேசுவார், ஏன்னா அதுதான் வழக்கமாக அவர் பண்ணிகிட்டு இருக்காருல்ல ரீசெண்ட் டைம்ஸில் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தேன். சடனாக பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு மறுபடியும் முட்டு கொடுக்குற அதே வேலையை பண்ணுறாரு. அதுதான் பார்த்தோன்னா இன்னும் பயமாக இருக்குது. இவர் பார்த்தோம்னா சடனாக ஒரு மாதிரி பேசுகிறதும், ஒரு சைடு பார்த்தோம்னா திரும்பி வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறதும் தான் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, இது ஒரு அரசியல் மாண்பு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை ஒருவேளை நம்ம எல்லாம் அடித்த அடியில் பார்த்தோம்னா இவர் வந்து நம்மளுக்கு கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியே போகிறாங்க, ஆல்ரெடி விஜய் ஃபேன்ஸோட ஓட்டும் பாதி போயிடுச்சு அப்படின்றக்காக பார்த்தோம்னா மறுபடியும் முட்டு கொடுக்குற வேலையை ஆரம்பிக்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. அடிச்ச அடியில் திருந்திருந்தார் அப்படின்னா ஓகே தான். பட் இருந்தாலும் பார்த்தோம்னா இந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டியது இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சென்னை புயலில் பார்த்தோம்னா பாதிக்கப்பட்ட மக்களை அவர் வந்து பனையூர் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்து கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்களுக்கு மேலே வந்து நிவாரண உதவி பண்ணியிருந்தார். ஸோ அதை வந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களாக பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர வச்சு தான் கொடுப்பாரா, நேரில் போய் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு. சீமான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிற மாதிரி விஜய் அவர் நேரில் அங்கே போக முடியாது. போனாலும் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற கூட்டம் இன்னும் பக்கத்து தெருவில் இருக்கிற கூட்டங்க, இன்னும் பக்கத்து ஏரியாவில் இருக்கிறவங்களா விஜய் வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சால் அவரை பார்க்க ஓடி வந்துடுவாங்க. ஏற்கனவே அங்கே பார்த்தோம்னா பிரச்சனையில் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் வந்தார் அப்படின்னு தெரிஞ்சால் இன்னும் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அந்த கூட்ட நெரிசலை அந்த இடத்துல சமாளிக்கிறது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் விஜய் அவர்கள் அங்கே போகாமல் இங்கே கூப்பிட்டு கொடுக்குறதா உண்மையாலுமே நல்ல ஒரு விஷயம். ஸோ இது புரியாமல் பார்த்தோன்னா சில தற்கொலைகள் வந்து நேரில் போய் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போதும் பார்த்தோன்னா இதையே தான் சொல்லுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அவரால் அங்கே போக முடியாது. அப்படி போனாங்க அப்படின்னா அவரை பார்க்க கூட்டம் தான் அதிகமாக வரும். அதை கண்டு கட்டுப்படுத்துறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால் அவர் போகல. அவருக்கு இந்த மாதிரி உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, கூப்பிட்டு கொடுக்குற ஒரு எண்ணம், அதுவே பார்த்தோம்னா பாராட்டுறதுக்குரியதா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. என்ன சடனாக பாசிட்டிவாக பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, போக போக பார்ப்போம். அடுத்த டைம் பார்த்தோன்னா இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வரும்போது விஜய் அவர் நேரில் போய் கொடுக்க மாட்டாரா, ஏன் வந்து இன்னும் கூப்பிட்டு கொடுத்துட்ருக்காரு, மக்களை நேரில் சந்திக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி அப்படியே பார்த்தோம்னா ஆப்போசிட்டாக திரும்பி பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் அப்படி அப்படி திருப்பி திருப்பி பேசக்கூடிய ஒரு ஆள் தான். பட் இப்போ ஒரு பாசிட்டிவான விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒரு அரசியல் தலைவராக பார்த்தோம்னா நல்ல விஷயத்தை எடுத்து பாராட்டியிருக்காருன்னு எடுத்துக்கிறதா, இல்லை அடிச்சடியில் திருந்திட்டார் விஜய் ஃபேன்ஸ் அடிச்சடியில் திருந்திட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை ஓட்டு போகுது கட்சியிலேருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்க அதை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்படி பேசுகிறான்னு எடுத்துக்கிறதா, என்ன அப்படிங்கிறது தெரில. சரி, ஓகே, நம்மளுக்கு இப்போதைக்கு பார்த்தோம்னா இவர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அது வரைக்கும் பார்த்தோம்னா நம்மளும் மரியாதையை அப்படியே பேசிட்டு கடந்து போயிட வேண்டியதான். இனி என்ன மாதிரியான உருட்டுகள் உருட்ட போகிறாரு, மறுபடியும் விஜய் அவர்களை என்ன இப்படி அட்டாக் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.